Welcome to two minutes yoga channel. இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். கோயம்புத்தூரில் வந்து பயங்கரமான வெயில் அடிக்கிச்சாலும் மத்தியானத்துக்கு மேலே டமால் டிபீர் மேலே இடித்து எப்படியும் மூணு மணிக்கு நாலு மணிக்கு மேலே மழையை கொடுத்துறாரு.
ம். ம்.
அப்புறம் ஈவினிங் ஆனால் ஒரே மழை தான்.
ஆமா.
அதனால் இப்போ கோயம்புத்தூர் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வெளியே போகிறது ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக போகணும்.
ம். ஆமா.
ஏன்னா மழை எப்போ எங்கேருந்து எப்படி கொட்டுன்னு தெரியாது. அடித்தாலும் பெரிய மழை தான் அடிக்கும், கோடை மழை இல்லையா.
ஆமா.
ஸோ இன்றைக்கி அதனால் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான சமையல் பார்க்க போகிறோம்.
ம்.
இது என்ன சமையல் சொல்லுங்க?
இன்னைக்கு வந்து ஒயிட் ரைஸ் ப்ரான் கிரேவி.
இது வந்து இன்றைக்கி ஒரு மூணு மீன் வாங்கியிருக்கோம். இது வந்து பான் சி பான் அப்படின்னா ப்ரான், செம்மீன், செம்மீன் இறால்னு சொல்லுவாங்களே இங்கிலீஷில் ப்ரானு.
ஆமா. ஆமா.
இது பிளேட்டில் பார்க்குறது வந்து என்ன மீன்ப்பா?
சங்கரா.
ஆ, சங்கரா, சங்கரா மீன். இது வந்து ப்ரான் கிரேவி.
ம்.
அப்படியே அந்த ப்ரானில் கொஞ்சம் வந்து ஃப்ரையும் பண்ணியிருக்கோம்.
ம்.
கிரேவியே நல்லாயிருக்கும், இருந்தாலும் ஃப்ரையை கொஞ்சம் பார்க்கணுன்னு கொஞ்சம் ஆசை.
ம்.
இதுதான் அந்த ஃப்ரை. ஆளுக்கு ரெண்டு பீஸ் தாங்க, அதுக்கு மேலே கிடைக்காது. என்ன பண்ணுறது, ரொம்ப வாங்கினா செலவு அதிகமாகுமே. சிக்கனத்தை கடைப்பிடிக்க முடியாது, அதையும் பிடிக்கணும். அதனால் புதன்கிழமை ரொம்ப செலவு பண்ணக்கூடாது, அளவாக செலவு பண்ணணும். அக்கா நல்லா இருக்கா உங்கள் ப்ரான் கிரேவி?
ம். ம்.
செம்மையாக இருக்குது. சிக்கன் இது மாதிரி வச்சா நல்லா இருக்கும்ல, ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஒரு டைமு நல்லா இருக்குது gravy, prawn gravy.
ம். ம். ம்.
So prawn gravy, prawn fry, ரெண்டு ஃப்ரை தான். அப்புறம் வந்து சங்கரா ஃப்ரை, சங்கரா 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 ஃப்ரை, சங்கரா ஃப்ரை நல்லா தான் இருக்குங்க.
ம்.
இது வந்து கிரேவிலேயே வர ப்ரானு.
ம்.
பெங்களூர் சைடு பெருசாக வரும்ல, அந்த என்னமோ சொல்லுவாங்க கிங் ப்ரான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இங்கே வரமாட்டேங்குது கோயம்புத்தூரில்.
ம். ம்ஹ்ம்.
அது அங்கே தான் கிடைக்குது, பெருசு பெருசாக கிடைக்குது. ஓகே அக்கா, இது நல்லாயிருக்கு. அடுத்து என்ன குழம்பு வச்சுருக்கீங்க?
அடுத்து மடவா மீன் குழம்பு.
என்ன மீன்?
மடவா.
படவாவா? மடவா கரெக்டாக சொல்.
மடவா மடவா.
மடவையா மடவாவா?
மடவை.
மடவை மீன். என் காதில் படவான்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ம், மடவை மீன்.
மடவை மீன். அது மீன்காரர் சொன்னாரா நல்லாயிருக்கும்னு.
ஓகே. ஆ
சரி நம்ம வாங்கினதில்ல, வாங்கி பார்ப்போன்னு.
ஆ ஆ வாங்கிட்டீங்க.
ம்.
சரி ஓகே. அடுத்து மடவை மீனை வச்சு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
அது எப்படி, ரொம்ப பெரிய மீனா சின்ன மீனா?
ஓரளவுக்கு மீடியமான சைஸு.
ஆ ஆ அது ரேட் கம்மி தான், முந்நூறுரூவா தான் கிலோவில்.
பீஸ் போட்டு வாங்கியாச்சு. ம்.
எல்லாமே கம்மி தான் ரேட் இன்றைக்கி. ஓகே, அடுத்து மடவை மீன் ஊற்றுறாங்கோ ஊற்றுறாங்கோ, ஊற்றுங்க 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 ஊற்றுங்க, டக்குன்னு ஊற்றுங்கக்கா, எடுங்கக்கா. பீஸ் எடுத்துட்டிங்களா? ஊற்றுங்க. ஓ, இதுதான் மடவை மீன். இவ்வளோ பீஸ் தானே?
ம்.
பீஸ் கட் பண்ணி போட்டாங்களா?
ம்ஹ்ம்.
பரவாயில்ல. மீன் குழம்புக்கு இது ஒரு குழம்பாச்சு.
ம்.
ஒரு ரெண்டு பீஸ், ரெண்டு வைக்கிறீங்க பீஸ் வைக்கிறீங்களா?
ம்.
ஓகேக்கா, வாழ்க வாழ்க. மடவை மீன் குழம்பு. சரி, இந்த மடவை மீனை நான் டேஸ்ட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு.
ம். ம்.
முள் அங்கேயும் இருக்குது, அளவாக இருக்கும் போல தெரியுது. நல்லா இருக்கா?
ம். ம்.
ஃப்ரை குத்துறமான்னு தெரியல, நான் குழம்புக்கு ஓகே. ஸோ இன்றைக்கி வந்து சிறப்பாக ஒரு மூணு மீனை போட்டு சிம்பிளாக முடிச்சிட்டிங்க.
ம்.
Okay, thank you.
Thank you.